Mind blowing Vellore YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு வேலூரில் பிரபல சிற்ப கலைஞர் கூட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். மேஜிக்கல் ஜார் பற்றி ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கோம் நம்ம. அந்த மேஜிக்கல் ஜார் பற்றி வந்து அவர் வீடியோ போட்டதுக்கு நாலஞ்சு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு ரியாலிட்டியாக இருக்கா எப்படி என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். லைவாக நானே டெமோ காமிக்கிறேன். அவர் டெமோ காமிச்சு தான் நீங்கள் எதனா சொல்கிறீங்க. இது சுற்றி நல்லா காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. எதுவுமே கிடையாது. இது வழி பார்த்தீங்கன்னா இது ஒரு வழி இருக்குது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா டாட் டாட்டா சின்னதாக வழி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் கண் எதிர்க்க பார்த்தீங்கன்னா நானே தண்ணி ஊற்றி டெமோ காமிக்கிறேன். வாங்க பார்த்துக்குங்க. எதுவுமே பண்ணல, மாயமந்திரம் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் சயின்ஸ் தான். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா யார் செஞ்சது அவர் அவரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். டாப்பில் வந்து தண்ணி ஊற்றுறேன், பார்த்துக்குங்க. உங்கள் லைவாக தான் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றாச்சு. அப்படியே திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த பக்கம்
பாருங்கள், எதுவும் தண்ணி லீக்கேஜ் இல்லை, பார்த்துக்குங்க. இப்போ மேலே அப்படியே தண்ணி ஊற்றுறேன், பார்த்துக்குங்க. இங்கே பாருங்க, அடிப்பகுதியிலேயே ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டேன், பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு சைடுமே தண்ணி ஊற்றியாச்சு. இதுவும் திருப்புறேன், அப்படியே பாருங்கள். ஓகேங்களா? ரெண்டு சைடு தண்ணி வரல. இப்போ குழா வழியாக வந்து தண்ணி வரும், அது காமிக்கிற பாருங்கள். ஊற்றுலாமா இதில்? ஒரு செகண்ட் இருங்க, ஒருத்தர் ஏதோ பண்ணிட்டீங்கன்னு சொன்னார், சுற்றி காமிச்சிட்டு ஒரு முறை ஊற்றிக்கிறேன். ஏன்னா எல்லாமே ஒரு ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணும்போது கஷ்டப்பட்டு ஒருத்தர் செய்கிறாரு, ஒரு சாதனை செய்யும்போது பார்த்தீங்களா, அவங்க என்கரேஜ் பண்ணுங்க, டிஸ்கரேஜ் பண்ணாதுங்க. ஒரு ஒரு ஆயிரம் பேர் கமெண்ட் பண்ணும்போது நாலு பேர் பண்ணும்போது அவங்களுக்கு மனசு வலிக்கும். இவ்வளோ நம்ம வேலூர் சேர்ந்த பிரபல மரசிற்ப கலைஞர் செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு பெருமை பண்ணலாம் கூட பரவாயில்ல, நீங்கள் சைலண்டாக இருந்தால் ஓகே. பட் இது மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்க. நான் சுற்றி காமிச்சிட்டு தண்ணி ஊற்றுறேன், பார்த்துக்குங்க. இதாங்க மேஜிக்கல் ஜாரு. இந்த மேஜிக்கல் ஜார் செஞ்ச பெருமைக்குரியவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு லெவலில் பிரபலமாக இருக்க பரமேஸ்வரன் ஐயா தான். அவர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இவர் வந்து இது மாதிரி மூணு மேஜிக்கல் ஜாரு, ஒரு வாட்டரில் வந்து யானை வந்து தண்ணி ஒரு மாதிரி மேஜிக்கெல்லாம் செஞ்சுருக்காரு. இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு அடுத்தது என்னென்ன பண்ண போகிறீங்க சார் நீங்கள்? அந்த படைப்பெல்லாம் நீங்கள் காமிங்க. ஓகே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம் ம்
வணக்கம். நான் இது மாதிரியான ஒரு மூணு ஜார் ஏற்கனவே செஞ்சுருக்கிறேன். நம்ம யூடியூப்ல எல்லாம் வந்திருக்கோம் சாரோட இதுவில். இப்போ நான் வந்து செஞ்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே ஜாரில் வந்து ஒரு ஜக்கிலே வந்து மூணு விதமான இது கொடுக்கலாங்க லிக்விடுங்க. பாருங்கள், இப்போது நம்ம வந்து
இந்த ஜார் பற்றி சொல்லுங்க.
இந்த ஜாரில் டீ வேணும்னா டீ கொடுக்கலாம், பால் வேணும்னா பால் கொடுக்கலாம், டிகாஷன் மட்டும்தான் வேணும்னு சொன்னால் டிகாஷன் கொடுக்கலாம்.
ஆனால் எல்லாமே இருக்குது இதுக்குள்ள.
ஆனால் எல்லாமே இதுலேயே இருக்குங்க. பாருங்கள், இப்போது பால் மட்டும் கொடுக்குறேன்.
பாலுங்க. இன்னொருத்தருக்கு வந்து டிகாஷன் மட்டும்தான் கொடுக்குறேன்னு சொன்னோம்னாக்கா டிகாஷன் வரைக்கும் கொடுக்கலாம். இப்போது ரெண்டும் சேர்ந்து ஒருத்தருக்கு டீயாக கொடுக்கலாம். பாருங்க பாருங்க, கிட்ட
எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படியே. ஒரு நிமிஷம் மக்களே, வாங்க அப்படியே லைவாக காமிச்சிருக்காரு. என்னென்ன இருக்குன்னு அப்படியே இதை டம்ளரில் நீங்களும் பார்த்துக்கோங்க.
கிட்ட வந்து பாருங்க.
இது பால், டிகாஷன், டீ, மூணு விதமான லிக்விட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து தனித்தனியாக வந்திருக்கு. இதுதான் இப்போ இது படைப்போட ஆரம்ப கட்டம். இது இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டிசைனிங் எல்லாம் ஃபுல்லாக முடியல, டெக்னிக்கல் மட்டும் தான் ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. இது இது ஃபுல்லாக முடிஞ்சிட்ட அப்புறம் Mind Blowing Vellore channel வந்து நம்ம தனியாக அப்லோட் பண்ணுவோம். தொடர்ந்து Mind Blowing Vellore channel வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வேலூர் நடைபெற முக்கிய நிகழ்வு, அன்றாட நிகழ்வு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Mind Blowing Vellore சேனலுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி கலைஞர்களுக்கும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. வீடியோ குறித்த உங்கள் கருத்து வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இது மாதிரி நல்ல வீடியோலாம் மீட் பண்ணலாம். பாய்.
வணக்கம்.